Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
இரண்டு நபர்கள் வீட்டை விட்டு வெளியில வந்து வெவ்வேறு மதத்தை சார்ந்த அவங்க தன் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க உரிமை இருக்குன்ற பட்சத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து திருமணம் செய்யலாம் சொல்லி வெளியில வந்து திருமணமும் செஞ்சிடறாங்க. இதை அடுத்து அவங்களுக்கு அவங்களுடைய பெற்றோர்கள் சைட்ல இருந்து ஏற்படக்கூடிய ப்ரெஷரின் காரணமாக இதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக நீதிமன்றத்தோட உதவியை நாடுறாங்க. ஸோ வழக்கு தொடர்றாங்க. அப்படி தொடரப்பட்ட அந்த வழக்குல இந்த திருமணமான இந்த ரெண்டு நபர்கள் என்ன பெட்டிஷன் கொண்டு வந்திருக்காங்க, அண்ட் then வந்து ஆப்போசிட் பார்ட்டி என்ன, ஸோ இந்த வழக்கு என்ன, எதை பத்தி இந்த வழக்குல பேசுறாங்க, நீதிமன்றத்தோட அப்சர்வேஷன் என்ன, அண்ட் then இதற்கான தீர்ப்பு என்னன்றத ஷார்ட்டா இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதி அவர்கள் சௌரப் பானர்ஜி. ஸோ இந்த வழக்கோட கேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு வெவ்வேறு மதத்தை சார்ந்தவங்க லவ் பண்றாங்க. ஸோ வீட்டை விட்டு வெளியில வர வராங்க. சிறப்பு திருமண சட்டத்தின் மூலியமாக இவங்களுக்கு திருமணமும் நடைபெறுது. இதை அடுத்து அந்த பெண் வீட்டார் சைட்ல இருந்து கொலை மிரட்டல், அண்ட் then இவங்களோட இவ அவங்க சைட்ல இருந்து ஏகப்பட்ட ப்ரெஷர் வருது. ஸோ இந்த ப்ரெஷர்ல என்ன பண்றதுன்னு தெரியாம போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சரணடைகிறாங்க. ஸோ போலீஸோட பாதுகாப்பு கேட்குறாங்க. அண்ட் then வந்து இந்த வழக்கு வந்து நீதிமன்றத்துல கொண்டு வராங்க. ஸோ அங்கே இவங்க பிரச்சனைகளை சொல்றாங்க, இவங்களுக்கு நடந்த அந்த கேஸ் டீட்டெயில். ஸோ ரெண்டு பேரும் எப்படி லவ் பண்ணாங்க, அண்ட் then வந்து வீட்டை விட்டு வெளில வந்திருக்காங்க, சிறப்பு சட்டத்தின் மூலியமாக திருமணம் நடந்திருக்கு. இந்த பெண்ணோட பெற்றோர்கள் இன்னைக்கு வந்து இவங்க மேல வந்து நிறைய ப்ரெஷர் வந்து அவங்க சைட்லேருந்து வருது. ஸோ கொலை மிரட்டல் வருது. ஸோ போலீஸ் பாதுகாப்பு எங்களுக்கு வேணும்னு சொல்லி பிட்டிஷன் கொண்டு வந்து நீதிமன்றத்துக்கு முன்னாடி நிற்கிறாங்க. இந்த பிட்டிஷனை விசாரித்த நீதியரசர் சௌரப் பானர்ஜி சில அப்சர்வேஷன் வந்து சொல்றாரு. ஸோ அப்சர்வேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனித சுதந்திரம் வந்து இரண்டு நபர்கள் வெவ்வேறு மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் ஏற்கனவே சிறப்பு திருமணம் சட்டம் ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இந்த நபர்கள் வந்து மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கு. அது அது மட்டும் இல்லாம அரசியல் அமைப்பு சாசனத்தை சட்டத்துல ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன்லயே வாழ்வதற்கான உரிமை வந்து ரெண்டு நபர்கள் ஒரு திருமணம் செய்து செய்யறாங்கன்னு சொன்னா அந்த பர்டிகுலர் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் அவங்களுக்கான ப்ரொடெக்ஷனையும் வழங்குது. ஒரு பெண்ணின் பெற்றோர் வந்து ஒரு திருமணமான நபரை அவங்களுக்கு பாதிப்பு உண்டாகக்கூடிய செயல்களை செய்யறதுக்கு இந்த கோர்ட் அனுமதிக்காதுன்னு சொல்லி சில அவதானிப்புகள், அப்சர்வேஷன் சொல்றாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்பிக்கை மற்றும் மதம் சார்ந்த விஷயங்களால் இந்த மாதிரியான பிரிவினைகளோ இல்லை பாதிப்புகளோ உண்டாக்க முடியாது, அதற்கு இந்த கோர்ட் அனுமதிக்காது. ஸோ மனித சுதந்திரம் என்றது ஒரு நிகழ்வு, அது எல்லாருக்குமே இந்தியாவில் சேர்ந்த அனைத்து நபர்களுக்குமே அந்த சுதந்திரம் உண்டு. இரண்டு வயது வந்த நபர்கள் தனிநபரின் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கவோ அல்லது குறைக்கவோ எந்த வகையிலும் அரசுக்கே ஆணையிடுவதற்கு உரிமை கிடையாது. சமுதாயத்துல இல்லை அல்லது சம்பந்தப்பட்ட அவங்களுடைய பெற்றோர்களுக்கு கூட அந்த உரிமை கிடையாது. யாரை யாரு கூட வாழணும், என்ன செய்யணும், ஒரு வயது வந்து மேஜராகி இருக்கக்கூடிய பசங்க அவங்களுடைய பெற்றோர்களுக்கு கூட அவங்களோட வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு உரிமை கிடையாது. அந்த பர்டிகுலர் பர்சனுக்கு மட்டும்தான் இருக்கு. இந்திய அரசியலமைப்பு ஒவ்வொரு தனிநபருக்கும் எந்த ஒரு மதத்தையும் சுதந்திரமாக கடைபிடிக்கவும் பின்பற்றவும் பிரச்சாரம் செய்யவும் உரிமையை உறுதி செய்யவும் போது திருமண விஷயங்களில் ஒவ்வொரு தனிநபருக்கும் இந்த அம்சங்களும் சுயேட்சையாக அவங்க எடுக்கக்கூடிய உரிமைகள் அவங்களுக்கு நிலைநாட்டப்படும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் இருபத்தொன்னு பிரிவு அனைத்து நபர்களுக்கும் வாழ்க்கை பாதுகாப்பையும் தனிப்பட்ட சுதந்திரத்தையும் வழங்குவது நிச்சயம் வந்து அரசியலமைப்பு சட்டத்திலே இருக்கு. அதே மாதிரி எல்லோருக்கும் வழங்கப்பட வேண்டியது கட்டாயம் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு பாதுகாப்பா அவங்க இருக்க இந்த ஜூரிடிக்ஷன்ல போலீஸ் பீட் கான்ஸ்டபிள் மற்றும் எஸ்ஹெச்ஓட நம்பரை வந்து வழங்க சொல்லி எப்போ அவங்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுது, இம்மீடியட்டா அவங்களுக்கு ஒரு உதவி தேவைன்னு சொன்னா கண்டிப்பா அவங்கள கால் பண்ணணும். அதே மாதிரி அந்த போலீஸ் அதிகாரிகள் இம்மீடியட்டா இவங்களுக்கு பாதுகாப்புக்கு அவங்க அவங்களுக்கு இருக்கக்கூடிய இடத்துல அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் தரணும்னு சொல்லி ஆர்டரை வந்து பாஸ் பண்றாங்க. ஸோ பாஸ் பண்ணி இந்த தீர்ப்பை வந்து க்ளோஸ் பண்றாங்க. ஸோ இதன் மூலயமா நீங்க ஒரு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன்னும் பயன்படுத்தப்படுகிறது அவங்களுக்கான ப்ரொடக்ஷன் அப்படின்றத இந்த தீர்ப்பு மூலயமா தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். வேற ஏதாவது கமெண்ட் செக்ஷன் கேட்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.